சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
கவிதா, நீ பண்ணது ரொம்ப தப்புமா. இப்படி திடீர்னு குழந்தைய கூட்டு போய் அவங்க அம்மாவை காமிச்சா அவ இருக்கிற நிலைமையை பார்த்தா அந்த குழந்தையோட மனசு தாங்குமா?
தாங்காதான், அதுக்கு தான் கூட்டிட்டு போய் காமிச்சேன்.
இதான் இந்த அலட்சியமான பேச்சு தான் எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஏமா நீ பண்ண காரியத்தினால அந்த பொண்ணை பார், பாவம் அங்க போயிட்டு வந்ததுல இருந்து எதுவுமே சாப்பிடாம அழுதுட்டு இருக்கா. இப்படி அழுது அழுது காய்ச்சல் வந்தா என்ன பண்றது?
வெறும் காய்ச்சலா இருந்தா அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு, குணப்படுத்திடலாம். ஆனா இந்த பாசம் இருக்கே, அது விஷ காய்ச்சல், நமக்கும் பரவிடும். அதனால அந்த பாய்சனஸ் ஃபீவரான பாசத்தை இப்பவே கிளியர் பண்ணிடணும். அதுக்காக தான் அவங்க அம்மா இருக்கிற நிலைமைய நேரடியா பாக்கட்டும் தான் அங்க கொண்டு போய் நிறுத்தினேன்.
அம்மா, குழந்தையோட மனசு ரொம்ப மென்மையானது, பூ மாதிரி.
ஐய, இந்த பூ புண்ணாக்கெல்லாம் பேசிட்டு இருக்காத. முதல்ல உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் போல இருக்க. நமக்கு கிடைக்க போற இந்த சொத்துக்கு காஞ்சனா இடைஞ்சலா இருந்தா அவள உள்ள அனுப்பிட்டோம். இப்போ உன் பொண்ணோட அம்மா பாசம் இடைஞ்சலா இருக்க, அத மறக்கடிக்கணும். அவங்க அம்மா தப்பானவன்னு அவ மனசுல பதிஞ்சாதான் அம்மாவையும் மகளையும் பிரிக்க முடியும்.
அது சரி, ஆனா நீ கொடுக்குற இந்த ஷாக் ட்ரீட்மெண்ட்னால அந்த குழந்தையோட மனசு நிரந்தரமா பாதிக்கப்பட்ட போதுமா?
அட நீ வேறனா, அவ ஒன்ன மாதிரி இல்ல, அவங்க அம்மா மாதிரி. இப்ப விட்டனா ஊரே வித்துட்டு வந்துருவா.
இங்க பாருமா, நீ சொன்ன மாதிரிலாம் கேட்டேன், கேட்டுட்டு தான் இருக்கேன். ஆனா என் குழந்தை எனக்கு ரொம்ப முக்கியம், அவளை ஒன்றும் பண்ணிடாதம்மா.
அப்ப நீயே வச்சு கொஞ்சிக்கிட்டு.
ஜெயந்தி, என் பிரீஃப் கேஸ் எடுத்துட்டு வா. இனி நான் வெளியே போய் ஆட்டோ பிடிச்சி ஆபீஸ் போய் சேரணும். டேய் சீக்கிரம் வா, ஆடி அசைஞ்சு வந்துட்டு இருக்க. அட உன்னதான் வா.
அடடடடா, உங்களுக்கு இந்த மேனேஜர் போஸ்ட் கொடுத்தாலும் கொடுத்தாங்க, ஏன் உயிர் போகுது. இந்தாங்க.
ஏன்டி இப்படி சலிச்சுக்கிற?
பின்ன காலையில எனக்கு எவ்வளவு வேலை இருக்கும். இவ்வளவு நாள் நீங்க தானே எடுத்துக்கிட்டீங்க, இப்போ நீங்களே எடுத்துக்கிட்டா என்ன? இதே நான் ஆபீஸ் போகணும், ஹேண்ட்பேக் எடுத்து கொடுங்கன்னு கேட்டா நீங்க சும்மா இருப்பீங்களா?
சும்மா வாய் பேசாத. நான் என்ன பொண்டாட்டி கூஜா தூக்குறேன்னு நினைச்சிட்டியாக்கு?
இந்த வாய்னால தான் நீங்க கெட்டு போறீங்க.
நான் கெட்டு போறேன், நீ மட்டும் நல்லா இரு.
என்னண்ணே
வந்துட்டாண்டி, வாடா.
ஆபீஸ் கிளம்பியாச்சா? ஓம்பாடு ஆபீஸ் வீடு இப்படியே போயிடுச்சு.
வேற எப்படி ஆகணுங்கிற? கோர்ட்டு ஜெயில் நாளைக்கு சொல்றியாக்கு?
வெளியில என்ன நடக்குதுன்னு உனக்கு ஏதாவது தெரியுமா?
ஆமா, வெளியே ஆடு மாடு கோழி எல்லாம் தான் நடக்குது. அதை சொல்றத இங்க வந்தியாக்கு. நான் என்னைக்கு ஆபீஸ் மேனேஜர் ஆனனோ அன்னையில இருந்து எனக்கு ஆபீஸ் வேலை பார்க்கறதுக்கு நேரம் சரியா இருக்கு. டைம் வேஸ்ட் பண்ணாத, என்னன்னு சொல்லு. என்ன 10 ரூபா கேப்ப, அவ்வளவுதானே? இந்தா முன்னாடியே தரேன் புடி.
உர்ரா.
ம்.
அடையா வேண்டாமா? சரி விடு. டேய், காஃபிங்கிற பேர்ல ஒரு கலர் தண்ணி குடிப்பியா, அதை அவனுக்கு கொடு, நான் வரேன்.
அண்ணா, உன் தம்பியை நீ ரொம்ப குறைவா எடை போட்டு வச்சிருக்க.
வேண்டா, நான் என்ன வெயிட் பார்க்குற மிஸ்னா உன்னை நிக்க வச்சு இடம் பார்க்கறக்கு.
<laughs> பிரதர், நீ சொன்னியே 10 ரூபா, அதுக்காக கை நீட்டி நின்னதெல்லாம் அந்த காலம். இப்போ உனக்கு ஏதாவது பணம் வேணும்னா என்கிட்ட கேளு, நான் கடன் தரேன்.
என்னடா கட்டுக்கட்ட பணம் வச்சிருக்க? நேத்து sun tv நியூஸ்ல சொன்னானே சென்னையில் முகமூடி கொள்ளையர்கள் அட்டகாசம்னு, அதுல நீ ஒருத்தனா?
சே, அந்த மாதிரி சின்ன தப்பெல்லாம் நான் பண்றதில்ல.
டேய் தம்பி, நீ என்ன தப்பு வேணாலும் பண்ணு, ஆனா என்னை அண்ணன் சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு வந்துடாத. எனக்கு இப்பதான்டா பதவி உயர்வு கிடைச்சிருக்கு, என்ன கொஞ்சம் வாழ விடுறா. டேய்.
ஆமாண்ணே, பெரிய பொல்லாத பதவி உயர்வு, அதான் உன்னை பார்க்க கூட முடியல. ஏன்னா நாட்டு நடப்பு கூட தெரியாம ஏன்னா இப்படி கிணத்து தவளையா இருக்க? நாட்டு நடப்போடு உன் சட்ட நடப்ப பார், பட்டன் கூட போடாம இருக்க.
இவ என்ன வந்ததுல இருந்து நாட்டு நடப்பு கிடப்புன்னு இருக்கான், அப்படி என்னடா நடப்பு?
சொல்றேன் கேட்டுங்க அண்ணி, நீங்களும் கேட்டுங்க. இந்த பாலாஜி இருக்கானே, அதானே காஞ்சனாவோட புருஷன், அவன் காஞ்சனாவை டிவோர்ஸ் பண்ணிட்டானா.
நீங்க சொல்றது நிஜமா?
இப்ப நான் சொல்ல போற விஷயத்த கேட்டா நீ ஆடி போயிடுவேனே.
என்னடா குபீர் குபீர்னு குண்டை தூக்கி போடுற?
சாதாரண குண்டு இல்லனே, RDS வெடிகுண்டு. எனக்கு என்னமோ அந்த வேளச்சேரி பத்திரத்தை காஞ்சனா பாலாஜிட்ட தான் கொடுத்துருப்பான்னு தோணுது.
இதை எப்படா சொல்ற?
அவன் இப்ப கொடுத்துன்னு இருக்கிற பங்களாவோட வருஷ வாடகை எவ்வளவு தெரியுமா? 2 லட்சம் ரூபா. ஏன வருஷ வாடகை 2 லட்சம் ரூபா கொடுத்து 2 வருஷ கான்ட்ராக்டுக்கு ஒரு வீடு எடுத்திருக்கான்னா அவனுக்கு அந்த வசதி எப்படி வந்தது?
அந்த சொத்துக்காக தான்டா நாம இவ்வளவு வருஷம் கஷ்டப்பட்டோம். நேத்து வந்தவன் நம்ம சொத்தை அடிச்சிட்டு போறதா? இதை நான் சும்மா விட மாட்டேன்டா. டேய், இப்பவே வேளச்சேரி போய் நம்ம இடத்த பார்க்கலாம்டா. வேலையும் வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், வா.
ஏங்க என்னங்க இது? முதல்ல ஆபீஸ் போங்க, இத பத்தின விவரத்தை அப்புறமா விசாரிச்சுக்கலாம்.
டேய், ஓடி வேலை கிடக்குது. கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துடி அது. எங்க அப்பன் சம்பாரிச்ச சொத்து தாண்டி எனக்கு முக்கியம். யாரோட சொத்தை யார் அனுபவிக்கிறது? வாடா.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா? ஒரு ஃபோன் பண்ணி ஆபீஸ்க்கு லீவா சொல்லிட்டு போங்க.
டேய், ஓடி இவன் கிடக்குற, வாடா. டேய், அட மேடு வெள்ளம் பார்த்து மொல்லமா போ. ஆமா போ. அப்பா, அடடடடா, ஆட்டோ என்ன ஆட்டமியா, இழிக்காத. ஏண்டா தம்பி, இது என்ன நம்ம அப்பா சம்பாரிச்ச வேளச்சேரி இடமா இல்ல முதுமலை காடா? செடியோடியா வளர்ந்து கிடக்குது. அங்க பார், ரெண்டு மரம் வளர்ந்து கிடக்குது. நம்ம அப்பா சம்பாரிச்ச இடத்தையே மறைச்சிருச்சு. முதல்ல ஒரு ஆளை விட்டு இதையெல்லாம் வெட்டணும். ஆமா, நம்ம இடத்த பார்த்துட்டு இருந்த அந்த வயசான ஒரு கருப்பன் இருப்பானல்ல, அத மீஸ் இப்படி வச்சிருப்பானல்லடா சண்டியர் மாதிரி. அவன் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்?
குவார்டர் அடிச்சுட்டு படுத்திருப்பான். இதுவா முக்கியம்? அந்த ஆளையா பார்க்க வந்தோம். வந்த வேலையை கவனிக்கிறே நீ.
சரி சரி, திட்டாதடா.
தம்பி,
வா பெருசு, இப்பதான் உன்னை புகழ்ந்து பேசிட்டு இருந்தேன்.
என்ன மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ண வந்திருக்கீங்களா?
ஏன் இப்படி ஏட கூடமா பேசுற? உனக்கு கருப்புன்னு சரியா தான் பேர் வச்சிருக்காங்க. உன்னை பத்தி பேசணும்னே காத்து கருப்பு மாதிரி வந்து நிக்கிற.
அதெல்லாம் சரித்தான். இப்ப எதுக்கா வந்திருக்கிய?
அட என்னையே நீ, எங்க அப்பா வாங்கி போட்ட இடத்துல நாங்க வந்து நிக்க கூடாதா? இப்படியே வந்தோம், எங்க இடத்த பாத்துட்டு போலான்னு ஒரு ஆசை வந்தோம். ஏண்டா
அதுக்கா வந்த? ஆமா ஆமா.
இடத்த பார்த்து என்ன பண்ண போறிய?
இந்த புல்லு பூண்டையெல்லாம் புடுங்கிட்டு சடுகுடு விளையாட போறோம்.
அட என்னப்பா விவகாரம் பண்ண வந்திருப்ப போல் இருக்கு.
நாங்க எதுக்கு பெருசு விவகாரம் பண்றோம்?
அண்ணே எதுக்கு நான் தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
என்னப்பா புதுசா கேட்குற? உங்க அண்ணன் வந்தா எப்பவும் இப்படித்தான்.
சரி சரி பெருசு, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த நிலம் அப்படியே தானே இருக்கு, யாரும் எழுதி வாங்கலையே.
அதை எப்படி வாங்க முடியும்? காவக்காரன் ஆயிருக்கும் போது அப்படியே தான் இருக்கு.
தம்பி கேட்டியா? யோ பெருசு, அப்ப இடம் அப்படியே தான் இருக்கா?
அதுதான் உங்க கண்ணு முன்னால கிடக்குத. பாவம் புண்ணியவதி என்னை காவலுக்கு வச்சு மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களையும் இல்லாத பொல்லாதன்னு சொல்லி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டீங்க.
யோ பெருசு, என்னமோ உங்க அம்மாவை நாங்க தான் ஜெயிலுக்குள்ள தள்ளி கதவு பூட்டின மாதிரி சொல்றேன்.
அட நீங்க என்ன, நீங்க இல்லப்பா, உங்களை மாதிரி ஆளு பாவம் அந்த அம்மா மேல இல்லாத பழியெல்லாம் சுமத்தி ஜெயிலில் போட்டாங்க பாவி பசங்க. அவங்க இல்லாம நிலத்தை எப்படியப்பா வாங்க முடியும்?
யோ கருப்பு, இடுப்புல சுருட்டு வச்சிருக்கியா?
ஆ, எதுக்கு?
அப்படி போய் ஓரம் உக்காந்து ஊது. நாங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் இப்படி சலிச்சுக்கிற? இது எங்க அப்பா இடம் தானே. ஏண்டா டேய், எந்த வேலையாவது நீ முழுசா செஞ்சிருக்கியா? ஆறா விஷயத்தை தெரிஞ்சுட்டு வந்து என் மண்டையில் இடிய இருக்கிற. டேய், நம்ம சம்மதம் இல்லாம எப்பறா அந்த அரமண்டையை இந்த இடத்த வாங்க முடியும்?
அதானே எனக்கும் புரியல. ஆனா காஞ்சனா புருஷனுக்கு எப்படி அவ்வளோ வசதி வந்தது?
ஆடா அறிவு கெட்ட தம்பி, செங்கல்பட்டுல அவ ஆத்தா இருந்த வீட்டையும் தம்பி ரமேஷுக்காக சைதாப்பேட்டையில ஒரு இடம் வாங்கியிருந்தாலே அந்த ரெண்டையும் வித்து தான் இந்த கேசியவே நடத்தியிருக்கா. செலவு போக மீதி பணத்துல அந்த சின்ன வீட்டை வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஹலோ, வீடு இல்ல பங்களா,
அது என்ன கருமமோ, கல்லுஞ்சு முட்டில தானே கட்டுனது.
கார் கூட வாங்கியிருக்கானே.
டே தம்பி, நீ சொல்றத பார்த்தா அவ போதை மருந்து வித்திருப்பாளோ?
என்ன ஏதோ பூச்சி மருந்து விற்கிற மாதிரி சொல்ற நீ?
உண்மையிலேயே அவளுக்கு அந்த பழக்கம் இருந்து போற போக்குல பொட்டி கை மாத்திருந்தான்னு வச்சுக்க, பொட்டி நிறைய பணம் வந்திருக்குமாடா. அதை வச்சுதான் அவ புருஷன் காரு பங்களான்னு வசதியா இருக்கான்.
இருக்கும் இருக்கும். நீ தான் தினமும் ஆபீஸ் போற பெட்டி எடுத்துக்கிட்டு என்ன பிரயோஜனம்?
இன்னைக்கு அந்த பொழப்பலையும் மண்ணள்ளி போட்டி இல்ல. டேய், நான் வெளியே இருக்கிறது உனக்கு பிடிக்கலடா. இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, என்ன ரெண்டாம் நம்பர் பிசினஸ் பண்ண வச்சிருவேன். அப்புறம் எங்க அப்பா வேலைச்சேரி இடத்த நான் பார்க்க முடியாது. வேலூர் ஜெயில தான் வந்து என்ன பார்க்க முடியும். நர்றா ஆட்டோ இறக்க பயமா இருக்குது, இடுப்புடுப்பெல்லாம் கழண்டு போயிரு. யோ வண்டி அடியா ஏறா. டேய் தம்பி, வண்டி ஸ்டார்ட் பண்றான்டா, கம்பி நல்லா புடிச்சுக்கோ. ஆரம்பத்துல நல்லா தான் போறேன், போக போகத்தான்டா வளைஞ்சு வளைஞ்சு போறேன். ஐயோ ஆட்டா போட்டான்டா கீரை. ஆடே டேய் டேய்,
அம்மா, இவங்கெல்லாம் யாரு? ஐயா நீங்களா? வாங்க ஐயா. காஞ்சனாமா எப்படி இருக்காங்க?
ம், நல்லா இருக்கா. பெரியவரை கொஞ்சம் வாங்கல. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
இருக்கேன் தம்பி. நான் எப்படி இருந்தா என்ன தம்பி? அம்மா போய் பார்த்தீங்களா? நல்லா இருக்காங்களா? மேலுக்கு சுகம் இல்லை, அதனால தான் வர முடியல.
காஞ்சனா நல்லா தான் இருக்கா. நீங்கள் உங்கள் உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க.
காலம் போன காலத்தில் நான் எங்கே உடம்ப பார்த்துக்கிறது? மனுஷனா பிறந்துட்டா நோவுக்கும் சாவுக்கும் அடிமை தானே. ஆமா, இவங்கெல்லாம் யாரு?
ஒன்றும் இல்லை, காஞ்சனாவை எப்படியாவது வெளில கொண்டு வந்துடணும். அதுக்கு மேல்கோர்ட்டில் அப்பீல் பண்ணும், நிறைய செலவாகும். இந்த இடமா நமக்கு முக்கியம், காஞ்சனா தானே முக்கியம்.
ஆமா தம்பி, நல்லா சொன்னீங்க. எப்படியோ அந்த புண்ணியவதி வெளியில் வந்தா போதும்.
ம், அதனால்தான் இந்த இடத்த ஒரு பெரிய கம்பெனிக்கு 3 வருஷம் லீஸுக்கு விட்ருக்கோம். இங்கே ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வரப்போகுதுண்ணே.
என்ன வேணாலும் கட்டட்டுமையா, அது நம்ம அம்மாவுக்கு நல்லதா இருக்கட்டும்.
அதனால்தான் அம்மாவே இந்த இடத்த என் பேருக்கு எழுதி கொடுத்துருக்காங்க.
சரியா சொன்னீங்க. ஏங்க, பொண்டாட்டி சொத்து புருஷன் பேர்ல இருக்கணும்னு தப்பு இல்லைங்க. நீங்க என்ன அவங்களுக்கு கெடுதலா செய்ய போறீங்க? அவங்க ஏதோ ஃபேக்டரி ஆரம்பிக்க போறதா சொன்னீங்க. ஆரம்பிச்சாச்சுன்னா எனக்கு என்ன வேலை இருக்கு? வயசான காலத்தில் அங்கேயே போய் ஊர் நாட்டில் கடந்தலான்னு பார்க்குறேன்.
ஏன் அவசரப்படுறீங்க? இவ்வளோ நாள் இந்த இடத்த பார்த்துக்கிட்டதுக்கு எவ்வளோ சம்பளம் வாங்கியிருப்பீங்க?
அது வந்து மாதம் 1500 ரூபா கொடுத்தாங்க.
ஃபேக்ட்ரி மட்டும் வந்துட்டோன்னே உங்களுக்கு சீஃப் செக்யூரிட்டி ஆஃபீஸராக போஸ்டிங் போட்டு மாதத்துக்கு 3000 ரூபாய் சம்பளம் வாங்கி தரேன், போதுமா?
3000மா?
அது மட்டும் இல்லைண்ணே, பிஎஃப் அலவன்ஸுன்னு ஃபேக்ட்ரியிலேயே குவார்ட்டர்ஸும் கொடுப்பாங்க. இனிமே நீங்கள் வேஷ்டி கட்ட தேவையில்ல, யூனிஃபார்மோடவே சுற்றலாம். ஜம்முன்னு பேண்ட் சட்டையோட பந்தாவாக இருக்கலாம்.
தம்பி, எங்க அம்மா காஞ்சனம்மா மாதிரி உங்களுக்கு நல்ல மனசு இருக்குது தம்பி. நீங்களும் காஞ்சனாமாவும் மறுபடியும் சந்தோஷமா ஒன்னா இருக்கணும், அதான் என் ஆசை.
Okay madam.
Okay sir.
போலாமா?
Thank you sir, thank you very much.
Okay, ஓகே,
கூடிய சீக்கிரம் வேலையை ஆரம்பிச்சிருவோம். ஆ.
போலாம்.
நீ போதை மருந்துக்கு அடிமைங்கிறதுனாலையும் நீ செஞ்ச குத்தத்தை ஒத்துக்கிட்டதுனாலையும் உனக்கு 3 வருஷ தண்டனை கிடைச்சிருக்கு. இதையே காரணம் காட்டி உன் ஹஸ்பண்ட் ஃபேமிலி கோர்ட்ல டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்காரு.
என்ன?
நீ கன்வெர்ட் ஆனதுனால குடும்ப நல கோர்ட்ல உன் ஹஸ்பண்டுக்கு ஆதரவா தான் தீர்ப்பு சொல்வாங்க. என்னம்மா நீ என்ன சொல்ற?
அவரே இப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் கோர்ட்ல தீர்ப்பு வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் டைவர்ஸ்க்கு சம்மதிக்கிறேன். பட் ஒரு கண்டிஷனுக்கு அவர் ஒத்துக்கணும்.
என்னம்மா கண்டிஷன்? ஓகேம்மா, இது விஷயமா நான் உங்க வீட்டுக்கார்கிட்ட பேசுறேன். நாளைக்கு உன்னை ஃபேமிலி கோர்ட்டு கூட்டிட்டு போறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். உன் கண்டிஷனுக்கு அவரை ஒத்துக்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. உன்னோட சம்மதத்தை நீ ஜட்ஜு கிட்ட சொல்லிடு. வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா?
இல்ல,
சரி, நான் வரேன்.
நான் சொன்ன கண்டிஷனை சொல்லிட்டீங்களா?
சொல்லியாச்சு.
நான் அவர்கிட்ட 5 நிமிஷம் பேசணும்.
சொல்றேன் சார். தனியா உங்ககிட்ட 5 நிமிஷம் பேசணுமா?
என்னை நிமிர்ந்து நேருக்கு நேரா பாருங்க.
ஏய், நீ என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசு.
ஷோ, இது எங்க குடும்பம் இல்ல. நான் எங்க குடும்ப விஷயத்தை பத்தி பேச வரல. எப்போ நீங்க என்ன பார்த்து என் பொண்டாட்டி ஒரு மாஜி கைதி, உன் கூட கையை கோத்துட்டு போனா அசிங்கமா இருக்கும்னு சொன்னீங்களோ, அப்பவே நீங்க எனக்கு புருஷன் இல்லைன்னு ஆயிடுச்சு. நீங்க எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணிக்கோங்க, எத்தனை பொண்டாட்டிங்க கூட வேணாலும் சந்தோஷமா இருந்துக்கோங்க. எனக்கு அதை பத்தி எல்லாம் பிரச்சனை இல்லை.
வேற ஏதாவது?
என் சொத்தை எல்லாம் எழுதி வாங்கிக்கிட்டீங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. என்னோட ஒரே சொத்து என் குழந்தைதான். அவளை மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்க. எனக்கு தூக்கு தண்டனையும் ஆயுள் தண்டனையும் கொடுத்துடல. 3 வருஷம், 3 வருஷத்துக்கு அப்புறம் நான் வெளியில வந்துருவேன். எனக்குன்னு இருக்கிற ஒரே ஜீவன் என் குழந்தைதான். எனக்கு திருப்பி கொடுக்கறதா ஒரு ஸ்டாம்ப் பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுக்கறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
வக்கீல் உன்னோட கண்டிஷன்ஸ்லாம் சொன்னாங்க, கையெழுத்து போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
ஜெயிலிலிருந்து வெளியே வந்தவுடன் அவர் தாயாரிடம் குழந்தை சுவாதியை ஒப்படைக்கிறேன்.
காஞ்சனா, மிஸ்டர் பாலாஜி கொடுத்துருக்கிற விவாகரத்து கோரிக்கை மனுவில் உங்க மேல கொடுத்துருக்கிற குற்றச்சாட்டுகள்லாம் உண்மையா?
ஆமாங்க, உண்மைதான்.
அவரிடமிருந்து திருமண விடுதலை பெறவும் பரஸ்பரம் அவருக்கு திருமண விடுதலை கொடுக்கவும் நீ சம்மதிக்கிறியாமா?
சம்மதிக்கிறேன்.
அதுக்கப்புறம் நீங்க அவருடைய வாழ்க்கையில குறுக்கிட மாட்டீங்களே?
ஒதுங்கி வாழறதுக்கு தானே விவாகரத்து கேட்கிறாரு, குறுக்கிட மாட்டேன்.
இதை நீங்க சுயநினைவோட தான் சொல்றீங்களா?
ஆமாங்க, என்னை யாரும் கட்டாயப்படுத்தல, என் சுய நினைவோடு தான் சொல்றேன்.
நல்லதுமா. பாலாஜி ஏற்கனவே தனது மனப்பூர்வமான சம்மதத்தை சொல்லியிருக்காரு. திரு பாலாஜி மற்றும் திருமதி காஞ்சனா இருவரது விவாகரத்து கோரிக்கை ஏற்கப்பட்டு இந்து திருமண விவாகரத்து சட்டத்தின்படி இருவரும் பரஸ்பரம் பிரிந்து வாழ்வதற்கு அனுமதி அளிக்கிறேன். இருவருக்கும் பரஸ்பர விவாகரத்து வழங்கப்படுகிறது.
கங்க்ராச்சுலேஷன்.
கைய கொடுண்ணா. வா வா போலாம்.